நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய மதிய வணக்கம். Ninth standard ninth ஸ்டாண்டர்டுக்கு வந்து பல்லுறுப்பு கோவையின் வகுத்தல் பாருங்கள், ரொம்ப ஈஸி. இந்த கணக்கை எடுத்துக்கோங்க. இதில் எட்டு எக்ஸ் கியூப்பு மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் செவன் கொடுத்துருக்காங்க. Two x plus one. First நமக்கு கொடுத்துருக்க சம் வந்து திட்ட வடிவில் இருக்கான்னு பார்த்துக்கணும். திட்ட வடிவுனா ஒன்றுமே இல்லை, அடுக்குகள் மூணு இரண்டு ஒன்று ஒரு கெழு அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் நம்ம வகுக்க போகிறோம். ரைட்டு, டூ எக்ஸால் இது டூ எக்ஸை எதை ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸுன்னு சொல்கிறத விட்டுருங்க. ரெண்டை எதால் பெருக்குனா எட்டு கிடைக்கும்னு பாருங்கள். அப்போ ரெண்டை நாலால் பெருக்குனா நாலு இரண்டு எட்டு கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நாலை போட்டுருங்க. அடுத்து இங்கே வெறும் எக்ஸ் இருக்குது, அப்போ அடுக்கு ஒன்று இருக்கதா அர்த்தம். இங்கே நமக்கு என்ன போட்டால் எக்ஸ் கியூப் வரும், எக்ஸ் ஸ்கொயர் போட்டால் எக்ஸ் கியூப் வரும். அப்போ நாலு இரண்டு எட்டு எக்ஸ் கியூப். அடுத்து நமக்கு இங்கே ஒரு ஒன்று இருக்குது. இந்த ஒன்றை கொண்டு போய் இந்த நாலை மறுபடியும் நம்ம பெருக்கணும். ஒரு நாள் நாலு, நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா சிம்பிள் மாற்றணும். இங்கே ப்ளஸ்ஸில் இருக்குது, மைனஸ் மைனஸ் மாற்றினோன்னா இது கேன்சல் ஆயிரும். அப்புறம் ரெண்டுமே மைனஸில் இருக்கும். ஆறில் இருந்து நாலை கூட்டினா மைனஸ் பத்து எக்ஸு ஸ்கொயர்டு. அப்புறம் பதினஞ்சை இறக்கணும். அதே ரெண்டாவது வாய்ப்பாடால் பத்து எப்போ வரும்னு பாருங்கள். அஞ்சால் பெருக்குனா வரும். இங்கே மைனஸ் இருக்குது, அதனால மைனஸ் அஞ்சு. ஓகேங்களா? இப்போ நமக்கு இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு வரணும். அதனால இங்கே ஏற்கனவே ஒரு எக்ஸ் இருக்குது, அதனால அஞ் மைனஸ் அஞ்சு எக்ஸ். அப்போது இந்த ஒன்றால் மைனஸ் அஞ்சு எக்ஸ் அப்போ இருக்குன்னா மைனஸ் அஞ்சு எக்ஸ். மறுபடியும் சிம்பிள் மாற்றுங்க. பத்து கேன்சல் ஆயிரும். பதினஞ்சும் அஞ்சும் இருபது எக்ஸ்ன்னு வரும். ஏழை கீழே இறக்குங்க. அப்போ இருபது எப்போ வரும்னு பார்த்தா பத்தால் வரும். ஏன்னா இங்கே ஏற்கனவே எக்ஸ் இருக்குது. பத்து ரெண்டு இருபது எக்ஸ். ஸோ ஒரு பத்து பத்து மைனஸ் பதினேழு. அப்போ ஈவு நாலு x square minus five x plus ten, மீதி மைனஸ் பதினேழு. இதுதான் பல்லுறுப்பு கோவையின் வகுத்தல். ஓகேங்களா? புரிஞ்சிருந்தா like, share and subscribe. Thank you students.